ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அமாவாசையில் வந்து பசுவிற்கு வந்து செய்ய வேண்டிய தானம் என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். பரம ஏழை என்றால் எல்லாரும் வந்து திருவோட்டை கையில் வைத்து கொண்டு பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. அதாவது தேவைக்கு ஏற்ப வந்து பணம் இல்லாமல் வீடு இருந்தும் வாசல் இருந்தும் வேலை இருந்தும் தொழில் இருந்து பிச்சைக்காரர்களாகத்தான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அவசர தேவைக்கு கூட நாம் அடுத்தவர்களிடம் கையேந்தும் நிலைமை வந்தாலும் அதை வந்து பிச்சை எடுப்பதற்கு சமம்தான். கடன் வாங்கி வாழ்க்கையை நடத்தினால் நாம் வந்து செல்வ செழிப்பான வாழ்க்கையை வந்து வாழ்ந்து விடுவதாக அர்த்தம் இல்லை. அப்படி பார்த்தால் வந்து இன்று ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா கடன் இருக்கிறது. அடுத்தவர்களிடம் வந்து கை நீட்ட வேண்டிய சூழ்நிலையில தான் வாழ்ந்து கொண்டிருக்கோம் இல்லையா? இப்படிப்பட்ட இந்த பண பிரச்சனையிலிருந்து வெளிவர வேண்டும், கடன் சுமையிலிருந்து வெளிவரணும் அப்படின்னு சொன்னால் நாம் வந்து அடுத்தவர்களிடம் வந்து கை நீட்டி கடன் வாங்காமல் கௌரவமான வாழ்க்கையை வந்து வாழணும் அப்படின்னு சொன்னால் வந்து சில பல புண்ணிய காரியங்களை நாம் கையால் வந்து செய்ய வேண்டும். அந்த வகையில் நாளை கார்த்திகை மாதம் சனிக்கிழமையில வந்திருக்கக்கூடிய அமாவாசை திதி, இந்த நன்னாளில் வந்து நம்மளுடைய கையால் வந்து வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து கொடுக்கப்படும் தானம் நம்மளுடைய கர்ம வினைகளை குறைத்து கஷ்டங்களை வந்து குறைப்பதற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுதான் இந்த பரிகாரம். உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருந்தால் மட்டும் இதை செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை இல்லை என்றால் வந்து இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு பயனளிக்காது. நம்பிக்கையோடு வந்து செய்யணும். உங்களுக்கான பரிகாரம் இது கிடையாது. நீங்கள் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால் இது உங்களுக்கான பரிகாரம் இல்லை. நம்பிக்கையோடு வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நாளைய தினம் காலையில் எழுந்து முன்னோர்களுக்கு வந்து செய்ய வேண்டிய திதி தர்ப்பணம் முறையை வந்து தவறாமல் நீங்கள் செய்யணும். தாய் தந்தை இல்லாதவர்கள் முன்னோர்களுக்கு வந்து படையல் போட்டுவிட்டு அந்த சாதத்தை வந்து காகத்திற்கு முதல்ல வைத்து விட்டு பிறகு வந்து நீங்கள் சாப்பிடணும். அதை வந்து நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் காகத்துக்கு வச்சதுக்கு பிறகு தான் நீங்கள் சாப்பிடணும். இது தவிர வந்து அமாவாசை சமையலோடு வந்து சேர்ந்து ஒரு பக்கம் வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் பச்சரிசியை வைத்துட்டு நீங்கள் அதை வேக வைத்துட்டு அந்த சாதம் நன்றாக வந்து குழைய குழைய வேகணும். அதை வந்து வடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவசியம் எதுவும் இல்லை. கஞ்சி சாதம் போல் வந்து கொஞ்சம் கட்டியாகவே செய்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு சிறிய துண்டு வெல்லத்தையும் வந்து சேர்த்து கலந்து அந்த சாப்பாட்டை வந்து தயார் செய்து வைத்து கொள்ளுங்கள். இதில் வந்து இறுதியாக ஒரு சொட்டு நெய் விட்டுட்டு இதை வந்து சர்க்கரை பொங்கல் போல் வந்து இனிப்பாக இருக்கக்கூடாது. அதாவது சாஸ்திரத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் வெல்லம் போட்டாலே போதும், கூட போட தேவையில்ல. இதை வந்து நன்றாக வந்து ஆறிய பிறகு வந்து இதை கொண்டு போய் வந்து பசு மாட்டிற்கு வந்து சாப்பாடு கொடுங்கள். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து எந்த இடத்துல வந்து பசு இருந்தாலும் அதை வந்து நீங்கள் தேடி கொண்டு போய் கொடுங்க. உங்கள் வீட்டு வாசலையே வந்து பசு வரும், உங்கள் தெருக்களில் வந்து பசு நடமாடும் இருக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து வாசலில் வந்து இந்த பசுவை வரும்போதும் வாசலில் நின்று இந்த சாதத்தை வந்து பசுவுக்கு வந்து நீங்கள் சாப்பிட கொடுப்பது வந்து கோடான கோடி புண்ணியத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ஒரு முறை உங்கள் வீட்டு வாசல்ல நின்று பசுவிற்கு வந்து சாப்பாடு வைத்துட்டீங்கன்னா தினம் தினம் பசு அந்த வழியாக போகும்போது உங்கள் வீட்டில் வந்து சாப்பிடுவதற்காக வரும். அப்போது வந்து உங்களால் முடிந்த உணவுப் பொருட்களை அந்த பசுவிற்கு சாப்பாடு கொடுப்பது வந்து வீட்டிற்கு வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை வந்து கொடுக்கும். நாளைய தினம் தாய் தந்தை இல்லாதவர்கள் அகத்திக்கீரை பசுவிற்கு வந்து வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு தாய் தந்தை இருந்தாலும் இந்த சாதத்தை வந்து நீங்கள் செய்து பசுமாட்டிற்கு வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கர்ம வினைகள் கழியும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. அதிலும் வந்து பசுவில் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து வாசம் செய்கிறார். 30 முக்கோடிகளும் வந்து தேவர்களும் வந்து பசுவில் வந்து வாசம் செய்வதால் வந்து அவர்களுடைய ஆசீர்வாதம் நிச்சயம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மகாலட்சுமியின் அருளால் வந்து பண கஷ்டத்திலிருந்து படிப்படியாக நீங்கள் விடுபடக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். கடன் சுமை குறையும் அப்படின்னு சொல்லி நான் கூறிக்கொள்கிறேன். இதற்கு பின்னால் வந்து மறைந்திருக்கும் இந்த நம்பிக்கையை வந்து உங்கள் நம்பிக்கையாக இருந்தால் ஆன்மீகம் பரிகாரங்களை வந்து நீங்கள் செய்து பலனை பெறுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.